இன்றைக்கு நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்கள் நிறைவேற்றுகிறோம் இங்கே கூட நிலக்க நிலக்கோட்டை மகளிர் கலைக்கல்லூரி அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்படுது நான் சொன்ன மாதிரி இன்றைக்கு மகளிர் கடற்கரை கொண்டு வரப்படுது பத்தலக்குண்டு மற்றும் நிலக்கோட்டை ஒன்றி பகுதிக்கு காவிரி கூட்டுக்குடி திட்டம் ஏன் பெரும்பாலான கிராமங்களுக்கு அண்ணா தீவு ஆட்சியில் தான் இன்றைக்கு குடிநீர் வழங்கப்பட்டது வத்தலக்குண்டு நகரின் நீண்ட காலமாக நிலவி வந்த குடி பிரச்சனை முழுவதும் போக்கிட வைகை அணையிலிருந்து கூட்டு குடித்திட்டத்தை கொண்டு வந்துருக்கணும் வத்தலக்குண்டு நகரின் போக்குவரத்து நெரிசலை போக்கிட போக்குவரத்து காலநிலையம் அமைக்கப்பட்டது நிலக்கோட்டை அரசு மருத்துவ அறுவை சிகிச்சை கூடம் மற்றும் கட்டம் பரிசுகள் மேற்கொள்ளப்பட்டது நிலக்கோட்டையில் பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசு கல்லூரி மகளிர் பெண்கள் தங்கும் கட்டப்பட்டது கால்நடை மருத்துவமனைகள் பல இந்த கிராமத்தில் கட்டிருக்கிறாங்க விவசாய நிலங்கருதி பொதுப்பணித்துறையில் மஞ்சளாறு மற்றும் மருதான் நிதி ஆறுகளின் குறுக்கே உச்சப்பட்டி மற்றும் கணவாய்ப்பட்டி ஆகிய தடுப்பணையில் கட்டப்பட்டது பழைய வத்தலாண்டு வத்தலக்குண்டு பெரிய கண்மாய் தூர்வாரப்பட்டது இப்படி பல திட்டங்கள்